எல்லோருக்கும் வணக்கம். இனி எல்லாம் நலம் அப்படிங்கிற என்னுடைய சேனல்ல இருந்து இன்றைக்கும் ஒரு முக்கிய பதிவு தான் நாம் பார்க்க போகிறோம். கடந்த பதிவு வந்து ஓரளவுக்கு பார்த்துருக்காங்கன்னா அந்த டைட்டில் அந்த மாதிரி கொடுத்தேன் நான். அது நிஜமானா நிஜமாக தான். அந்த டைட்டிலில் உள்ள அந்த சப்ஜெக்ட், அந்த பாடம் வந்து நிஜம்தான். ஏன்னா ஒரு சர்க்கரையை வந்து தீர்மானிக்கிறது வந்து HbA1cங்கிற அந்த டெஸ்ட் தான். இதில் என்ன, ஏன்னா நான் கடந்த வீடியோவில் விரிவாக சொல்ல, இந்த வீடியோவில் இன்னும் கொஞ்சம் விரிவாக உங்களுக்கு நான் சொல்லிட்டு உள்ள போகிறேன். சர்க்கரை வந்து உடலில் எவ்வளவு இருந்தாலும் சரி, அது 500, 600, 700, 900, 1000 இருந்தாலும் சரி, அது வந்து உடலை பாதிக்கிறதில்லை, எடுத்த உடனே பாதிக்கிறதில்லை. இது என்ன ஆகும்னா அந்த ரேண்டம் டெஸ்ட்னு அந்த சாப்பிட்டதுக்கு, அதாவது மதிய சாப்பாட்டுக்கு முன்னால வரைக்கும் உடலை ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கக்கூடிய அந்த சர்க்கரையை வந்து அதுக்கப்புறம் அதுவால உட்கிரகிக்க முடியல, அதாவது வந்து அப்சர்வ் பண்ண முடியலங்கிறதுனால ரத்தத்திலேயே சுழண்டுட்டு இருக்கும்போது இந்த சிவப்பணுக்குள்ள போய் ஒட்டிக்கும். இவ்வளவுதான் விஷயம். இந்த சிவப்பணுக்கள்ல ஒட்டுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா அந்த சிவப்பணுக்களுடைய அனைத்து பணிகளும் தடை செய்யப்படுகிறது. ஒன்று மருந்து எடுத்துட்டு போறது, இன்னொன்று சத்துக்களை எடுத்துட்டு போறது, மற்ற விட்டமின்ஸ், தாதுப்புகள், இது எல்லாமே அந்த சிவப்பணு மேல பயணம் பண்ணக்கூடியதுதான். அந்த சிவப்பணுங்கிறது வந்து நிணநீருங்கிற அந்த பிளாஸ்மாக்குள்ள தான் மிதந்துட்டு இருக்குங்கிறத நம்ம பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன் நான். இப்போ அது விரிவாக இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல வர்றது என்னன்னா, அந்த HbA1c வந்து 7 அல்லது 8 இருந்தால் உங்களுக்கு வந்து நார்மல்னு கடந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதை மனதில் பதிய வைங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா எதிர்மறை உணவுகளை தான் இப்போ பார்க்க போறோம். ஏன் இந்த பதிவை உங்களுக்கு நான் கொடுக்கணுங்கிற எண்ணம் எனக்கு வந்தது அப்படின்னா, கடந்த 2-3 நாட்களுக்கு முன்னால் ஒரு வீடியோ நான் பார்த்தேன். யூடியூப் வீடியோ தான் ஒன்று பார்த்தேன். அந்த டாக்டர் வந்து அக்குபஞ்சர் டாக்டர்னு அவங்க சொல்றாங்க. அதனுடைய சப்ஸ்கிரைபர் வந்து கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் இருக்காங்க. சப்ஸ்கிரைபர் 3 லட்சம் பேர் இருக்காங்க. 3 வாரத்துக்கு முன்னால ஒரு பதிவு தான் போட்டது. 3 வாரம், அதாவது 21 நாளைக்கு முன்னால போட்ட பதிவு. வாரம் வந்து கிட்டத்தட்ட 50,000 பேர் பார்த்துருக்காங்க வியூஸ் வாரம். அதில் என்ன அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா, சர்க்கரையை வந்து குறைக்கக்கூடிய உணவு, அதாவது சர்க்கரையை வந்து ஏற்றாமல் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான உணவு, குறைக்கக்கூடிய உணவுன்னு சொல்லி கூட ஒரு அடிஷ்னலாக ஒன்று கொடுத்துருந்தாங்க. எடை வந்து குறைக்கும், எடை அதாவது வெயிட் லாஸ் பண்ணும், இந்த உணவு வந்து வெயிட் லாஸ் பண்ணும், சர்க்கரையும் குறைஞ்சி வெயிட் லாஸும் ஆகும்போது உங்கள் பாடி ஆரோக்கியமாக இருக்கும்னு சொல்லி அவங்க விரிவாக சொல்றது நான் பார்த்தேன். அந்த வீடியோவை பார்த்தேன். நான் வழக்கமாக சொல்றது தான், இந்த மாதிரி போடுறதுக்கு எப்படி மனசாட்சி இருக்குதுன்னு எனக்கு தெரியல. முதல்ல அந்த டாக்டர், அந்த லேடி டாக்டர் வந்து இதெல்லாம் செஞ்சு பார்த்துருப்பாங்களான்னு தெரியல. அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய அந்த சமையல் என்ன அப்படின்னா, இதுதான் அதில் இருக்கக்கூடிய ஆச்சரியம். அவங்க சொல்லக்கூடிய அந்த சமையல் என்ன அப்படின்னா, அதாவது வந்து மசால், முட்டை மசால்னு அதாவது கொண்டை கடலையோட அந்த மசாலா போட்டு ஏதோ கொண்டை கடலையும் இது முட்டையும் போட்டு ஒரு மசால் மாதிரி செய்யறது. அது என்னன்னா கிச்சன் பேர் வச்சிருக்காங்க. அது என்ன கிச்சன் தெரிஞ்சாலும் நான் அதை சொல்லக்கூடாது. நீங்களே யூடியூப்குள்ளார போய் பாருங்க. அதெல்லாம் ஏதோ டாக்டருங்கிறாங்க, கிச்சனுங்கிறாங்க, அது நமக்கு புரியல. அது எதனால யாரும் இதெல்லாம் எடுத்து அவங்கள போய் ஆராய்ச்சி பண்ணி அவங்கள வந்து விசாரிக்கக்கூடிய அளவுக்குலாம் இது இல்லை. ஏன்னா முட்டையும் மக்கள் சாப்பிட்றது தான், கொண்டை கடலையும் சாப்பிட்றது தான். இந்த மாதிரி ஒரு பதிவு போறதுக்கு உண்மையிலேயே நெஞ்சுரம் தான் நான் சொல்லுவேன். இது வந்து எதிர்மறை உணவு. எதிர்மறை உணவுனா மரணத்துக்கே கொண்டு போகும். ஒரு தானியங்களோட வந்து ஒரு அசைவ உணவு உள்ள எடுக்க முடியாது, எடுக்கவே முடியாது. அது எதிர்மறை உணவு. இந்த உணவு வந்து உடல்லையே ஒரு கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கும். உடல் வந்து என்ன விரும்புது அப்படின்னா சாதகமான உணவுகளை தான் விரும்பும். இப்போ சாதகமான உணவு என்னன்னா, நீங்க ஒரு லட்டு தயிர் சாதமும் சாப்பிட முடியாது. அந்த மாதிரி எதிர்மறை உணவுகள் நிறைய இருக்கு. இந்த மாதிரி பேஷண்ட்டுங்கள் வந்து தொடர்ந்து எதிர்மறை உணவுகளை சாப்பிட்டுட்டே இருக்காங்க. நிறைய பேர் சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி ரெஃபர் பண்றதும் வந்து மருத்துவர்கள் தான் பண்றாங்க. இந்த மாதிரி யூடியூப் வீடியோல தான் அவங்க பண்ணிட்டே இருக்காங்க. நிறைய பேர் இந்த மாதிரி தான் பண்றாங்க. அது எப்படி முட்டையில வந்து கொண்டக்கடலையும் போட்டு ஒரு மசால் மாதிரி, முட்டை மசால் மாதிரி செஞ்சு காலையிலயும் அதையே சாப்பிட்றது, இரவும் அதையே சாப்பிட்றது, வேற எந்த உணவும் எடுத்துக்கூடாது அவங்க சொல்ற கண்டிஷன். இதுதான் நான் பழைய வீடியோல சொல்லும்போது சொன்னேன். ஒரு சித்த மருத்துவர் சொன்னார், கொசு மூத்திரம் ஒரு படி எடுத்துக்க, அப்புறம் இன்னொரு மூலிகை போட்டு ரெண்டையும் காலையிலையும் மாலையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிட்டு வானா. கொசுவுக்கு எப்படி மூத்திரம் எடுக்கிறது? முடியாது இல்லையா? கொசுவுக்கு மூத்திரம் எடுக்க முடியுமா? முடியாது. அது சித்த மருத்துவர் சொல்றாரு, கொசு மூத்திரம் ஒரு படி எடுத்துக்கணும். அது சும்மா காமெடிக்காக சொல்லப்பட்டது. ஆனால் நான் போட்ட இந்த வீடியோவை பார்த்துட்டு ஒருத்தர் எனக்கு ரிட்டர்ன்ல வந்து கமெண்ட்ஸ்ல சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நான் விடிய விடிய சிரிச்சேன். அது இங்கிலீஷ்ல வந்து அவர் கமெண்ட்ஸ்ல சொல்றாரு, ஆங்கிலத்துல தான் சொல்றாரு. நான் விடிய விடிய சிரிச்சேன், அது கொசு மூத்திரம் எப்படி எடுக்க முடியும் நான் சிரிச்சிட்டு இருந்தேன். நான் இந்த மாதிரி இப்படியா கமெண்ட்ஸ் போடுறது. இப்ப நான் சொன்ன என்ன கான்செப்டுங்கிறத அவர் உணரல. அவர் சொல்றாரு, அந்த கொசு மூத்திரத்தை வீடியோ இப்ப போடுற அத்தனை வீடியோக்கெல்லாம் அப்படிதான் இருக்கு, என்னன்னே தெரியாத. நன்றி பதிவு, பதிவு மிக்க நன்றி டாக்டர், அருமையான பதிவு, உங்களை மாதிரி டாக்டர் உலகத்துல யாருமே இல்லை. இப்படிதான் போடுறாங்க கமெண்ட்ஸ் பூரா போடுறான். அவங்களும் அப்படியே ரொம்ப சந்தோஷமா போட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி தான் தொடர்ச்சியான வீடியோக்கள்லாம் வருது. இந்த மாதிரி எதிர்மறை உணவு என்ன அப்படின்னா, ரெண்டுக்கும் பொருத்தமில்லாத உணவு.
அதாவது பொருத்தம் பார்க்காத திருமணங்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரெண்டு பேருடைய மனநிலையும் சரியில்லாத நேரத்தில் திருமணம் பண்ணால் ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை வரும் இல்லையா, அந்த மாதிரி தான் இதுவும். உணவுகளில் வந்து எதிர்மறை உணவுங்க, உடன்பாட்டு உணவுங்கிறது. உடன்பாட்டு உணவு தான் வந்து உடலை இயக்க வைக்கிறது, இன்சுலின் கொடுக்கறதெல்லாம் உடன்பாட்டு உணவு. சரி, இப்போ உங்களுக்கு ஒரு குழப்பம் வரும், எது எனக்கு எதிர்மறை உணவு, எது உடன்பாட்டு உணவு? அது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஏன்னா எனக்கு பிடிக்கிறது உங்களுக்கு பிடிக்காது. பிராமணர்களுக்கு அசைவம்னா ஆகாது, இஸ்லாமியர்களுக்கு பன்னிக்கறினா ஆகாது. நம்ம இந்துக்கள்லயே மாட்டுக்கறி சாப்பிடாதவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் மாட்டுக்கறி உலகம் பூரா சாப்பிட்றாங்க. இதெல்லாம் வந்து எந்த உணவு உங்களுக்கு பிடிக்கவில்லையோ அது எதிர்மறை உணவு. இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எந்த உணவு உங்களுக்கு பிடிக்கவில்லையோ அது எதிர்மறை உணவு. எந்த உணவு உங்களுக்கு பிடிக்கிறதோ அது நேர்மறை உணவு. சரி, இந்த எதிர்மறை உணவு நேர்மறை உணவு நீங்க எப்படி தீர்மானிக்க முடியுமா அப்படின்னா கட்டாயம் முடியாது. உங்களுடைய உடல் தான் தீர்மானிக்கும். இது அதை விட இன்னும் குழப்பமானது. ரொம்ப குழப்பிட்டே போற மாதிரி தெரியும், ஆனா நிஜம் இதுதான். இது அதை விட குழப்பமானது. சரி, இப்ப உங்களுக்கு பிடித்த உணவு நேர்மறை உணவு, நீங்க விரும்பி சாப்பிடக்கூடிய உணவு நேர்மறை உணவு பிரியாணி. நீங்க எந்த பிரியாணி வேணாலும் விரும்பியோர் சாப்பிட்றது, மட்டன் பிரியாணியோ சிக்கன் பிரியாணியோ மாட்டு இது பீஃப் பிரியாணியோ எதை வேணாலும் நீங்க விரும்பி சாப்பிடலாம். இது நான் சொல்றது வந்து அசைவ பிரியர்களுக்கு இப்ப சொல்லிட்டு இருக்கேன். கூட என்ன வேணாலும் சாப்பிடலாம், முட்டை சாப்பிடலாம், எல்லாமே சாப்பிடலாம். சரி, இப்போ நீங்க அதுதானே விரும்புறீங்க. உங்க உடல் வந்து என்ன செய்யுது, உடன்பாட்டு உணவு கேட்குது, விரும்பி சாப்பிட்டுட்டீங்க. காலையில பிரியாணி சாப்பிட்டுட்டீங்க, மதியமும் பிரியாணி சாப்பிட்றீங்க, ரெண்டு வேளை முடிஞ்சது. மூணாவது வேளை அந்த உணவு எடுக்க முடியுமா? இங்கதான் சிக்கல் வரும். மூணாவது வேளை அதே பிரியாணி எடுத்தீங்கன்னா உடல்ல இருந்து வாந்தி வந்துடும் உங்களுக்கு. எடுக்க முடியாது, எடுக்கவே முடியாது சார், வாந்தி வரும், நிச்சயமா செஞ்சு பாருங்க. ஆனா நான் மூணு வேளையும் சாப்பிட்ருக்கேன், பிரியாணி சாப்பிட்ருக்கேன், காலையில மதியம் நைட்டு சாப்பிட்ருக்கிறேன், அப்புறம் இரவு மறுபடியும் சப்பாத்தி மட்டன் சாப்பிட்ருக்கேன். அதெல்லாம் ஒரு காலகட்டம், அது டீனேஜில் சாப்பிட்ருக்கேன், இப்போ சாப்பிட்றது இல்லை. இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நான் என்ன சொல்றேன்னா, ஒரு நாள் சாப்பிடலாம், ரெண்டு நாள் சாப்பிடலாம் பிரியாணி, ரெண்டு நாள் மூணு வேளையும் சாப்பிடலாம், மூணு நாள் சாப்பிடலாம், நாலு நாள் சாப்பிடலாம். அஞ்சாவது நாள் என்ன ஆயிடும்னா அந்த உடலுக்கு வந்து அந்த பிரியாணியே வந்து எதிர்ப்பு சக்தி தெரிவிக்கும், நிச்சயமாக தெரிவிக்கும். அப்போது இன்சுலின் வந்து சுரக்காதே போயிடும். இப்போ உங்களுக்கு புரியும் இந்த சர்க்கரை நோய் எங்கிருந்து வருதுன்னு இப்ப புரியும். என்னுடைய வீடியோ பதிவுகள் வந்து டைட்டில் என்னால் கொடுக்க முடியல. நான் இந்த மாதிரி டிஃப்ரெண்டான டைட்டில் என்னால் கொடுக்க முடியாது. அப்படியெல்லாம் போட்டாலும் இப்போ அது ஜனங்க பார்ப்பாங்களே ஒழிய நான் சொல்ற அந்த கான்செப்ட் ஜனங்களுடைய மனதுக்குள்ளார நுழையாது. இப்போ நான் சொல்றது உங்களுக்கு புரியும். நீங்க இந்த மாதிரி சாப்பிடும்போது திடீர்னு ஒரு நாள் நான் இப்போ நானே என்ன பண்ணுவேன், வழக்கமாக டெய்லியுமே ஏதாவது ஒரு அசைவம் எடுத்துட்டு தான் இருக்கேன். இன்னைக்கு நைட்ல எடுத்துட்டு தான் இருக்கேன். எனக்கு 69 வயதானாலும் இன்னைக்கு நைட்ல நான் வந்து அசைவ உணவு கண்டிப்பாக எடுப்பேன். அதுவும் பாமாயில் போச்சு சிக்கன் தான் எடுத்துட்டு இருக்கேன், இன்னைக்கு வரைக்கும் எடுத்துட்டு இருக்கேன். சிக்கன், மீன், மற்ற எல்லாமே அசைவ உணவுல ஏதாவது ஒன்று ஒரு 150 கிராம் இன்னைக்கு வரைக்கும் நான் எடுத்துட்டு இருப்பேன்.
நான் எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, ஒரு வேளை சாப்பிடலாம், ஒரு வேளை எடுத்துக்கோ. சில டைம் நேற்று என்ன பண்ணேன்னா, என்னால் அது எதிர்க்க ஆரம்பிச்சிருது. ஒரு 2-3 நாள் நான் சைவத்துக்கு மாறிடுவேன். அப்படியே அந்த மாதிரியான உணவுகளை தேர்ந்தெடுத்து கொடுக்கும்போது தான் இந்த சர்க்கரை நோய் வந்து பரிபூர்ணமாக குணமாகும். அதுதான் நான் சொன்னேன், இது பல ஆயிரம் ரகசியங்களை உள்ளடக்கிய நோய். இதை வந்து உலகத்துல எந்த மனிதனாலும் இந்த மாதிரி செய்ய முடியாது. உங்களுக்கு புரிய வச்சு நீங்களா அதை குணப்படுத்திக்கிறதுக்கு தான் இவ்வளவு வீடியோ நான் போடுறேன். இன்னும் நிறைய வீடியோக்கள் வரும், நீங்க ஈஸியா புரிஞ்சுக்கலாம். ஏன்னா நான் புரிஞ்சுக்கிட்டேன் இல்லையா, என்னை சார்ந்த பேஷண்ட்டுங்க புரிஞ்சுக்கிட்டாங்க இல்லையா, என்னை பின்தொடரக்கூடிய பேஷண்ட்டுங்கெல்லாம் நல்ல நிலையில ரிசல்ட் காமிச்சிருக்காங்க இல்லையா. உங்ககிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு நபர் அவர், நான் 63 வயது அவர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் என்கிட்ட வந்தார். 240 2 mg மாத்திரை எடுத்துட்டு இருந்தார். சிரமப்பட்டு என்கிட்ட வந்தார். மாத்திரை சாப்பிட முடியல, ரொம்ப வருத்தமா இருக்குன்னு வந்தார். ஒரே நாள் தான் ஒரு உணவு கொடுத்தா 150 வந்துட்டாரு. அடுத்த 15வது நாள் 130 வந்துட்டாரு. அவர் வந்து ரெகுலராகவே காலையில மட்டன், மத்தியானம் பிரியாணி சாப்பிட்ற ரெகுலரா 3 வேளையும் சாப்பிட்டுட்டே இருக்காரு. தொடர்ச்சியா சாப்பிட்றாரு. அதனுடைய விளைவுல தான் அந்த நோய் வந்திருக்கு. அது எனக்கு தெரியும். ஆனா அவர் சொன்னா ஒத்துக்க மாட்டார். நான் உணவு கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுங்கன்னா அதுக்கு அவர் தயாரா இல்லை. கழட்டி விட்டுட்டேன், போயிட்டாரு. ஆனா சிக்குவார், எங்கேயுமே பார்க்க முடியாது. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்போ 4 நாளைக்கு முன்னால எனக்கு என்ன வந்ததுன்னா, பிரியாணி வேணாம், ஒரு நாள் பழைய சாதம் சாப்பிடலாம், நல்லா தயிர் போட்டு நல்லா வெங்காயம் போட்டு நல்லா பழைய சாதம் நல்லா மிக்சியில் ஒரு நல்லா நைஸாக பண்ணி தண்ணி ஊற்றி உப்பு அழகா போட்டு குடிச்சா அடடடடடா. NSK சொல்லுவார் ஒரு படத்துல, மதுரை வீரன் நினைக்கிறேன். அவர் அந்த படத்துல சக்கிலியரா நடிச்சிருப்பார், தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவரா நடிச்சிருப்பாரு. மதுரை வீரனா எம்ஜிஆர் நடிச்சிருப்பார், அவருடைய மகனா நடிச்சிருப்பார். அதில் அவர் சொல்லுவார், இந்த மாதிரி பழைய சாதம் அந்த அம்மா கலந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க மதுரம். அவர் பார்த்துட்டு சொல்லுவார், ஆஹா ஆஹா, இதை தான் ஒரு வேளை தேவாமிர்தம்னு அந்த காலத்துல சொல்லியிருப்பாங்களோ அப்படிம்பாரு. நிஜமாவே இன்னைக்கும் தேவாமிர்தம் அதுதான். பெரிய பெரிய நட்சத்திர ஹோட்டல்ல 500 ரூபா வாங்கிட்டு ஒரு சட்டியில பழைய சாதம் கொடுக்குறான். நாமெல்லாம் சாதாரணமா வீட்டுல போட்டு சாப்பிட்ற அந்த பழைய சாதம் ஒரு பெரிய சட்டியில, சின்ன சட்டி, ஒரு சட்டி போட்டு 500 ரூபா வாங்கிட்டு அதை பில் பண்ணி கொடுக்குறான் காலையில. நம்மளால் ரசிச்சு ருசிச்சு அங்க போய் எவன் தின்ன பழைய சோறு இவன் குடிச்சிட்டு வரான். 10 வீடு பிச்சைக்கார மாதிரி. உங்களுக்கு அந்த மாதிரி சளிப்பு வரும்போது நீங்க வாரம் ஒரு நாள் 2 நாள் பழைய சாதம் எடுத்துக்கலாம். சர்க்கரை ஏறும் சார், ஏறிட்டு போகுது. அதனால என்ன, இப்போ உங்க உடல் நல்லா இருக்கணும்ல, அவ்வளவுதானே. உங்க உடல் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமான HbA1c பாருங்க. ஏற சர்க்கரை டிராப் பண்றதுதான் ATM machine மாதிரி உடல். ஏற சர்க்கரை இறக்கிட்டே வரும், அப்படியே கண்டினியூ பண்ணிட்டே இருக்கலாம். ஒரு பயமும் தேவையில்ல, ஒருபோதும் நீங்க பயப்பட வேணாம். கண்டிப்பாக சர்க்கரை நோய் குணமாகும். அதற்குண்டான அத்தனை ரகசியங்களும் எனக்கு தெரியும், துளியும் பயப்பட வேண்டாம். மாறுபட்ட உணவுகளை எடுக்கும், மாறுபட்ட உணவுனா தெனை, வரகு, குதிரைவாளி இதெல்லாம் இல்லை. அதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா சீக்கிரம் கபரஸ்தான், அதெல்லாம் விடுங்க. மாறுபட்ட உணவுனா இப்ப நான் சொன்னதுதான். எது எது உங்களுக்கு ருசியாக இருக்கிறதோ ஒரே மாதிரியான உணவுகள் தொடர்ந்து சாப்பிடும்போது ஒரு சர்க்கரை நோய் வருகிறது. வந்த நோய் போவதில்லை, அவ்வளவுதான்.
காலையில் எழுந்தோடனே வழக்கமாக நிறைய பேர் பண்ணுற மிகப்பெரிய தவறுனா 4 இட்லி சாப்பிட்டா தான் அவனுக்கு நிம்மதியாக இருக்கும். நீங்கள் தொடர்ச்சியாக இட்லியே சாப்பிடும்போது வயிறு ஏற்றுக்கிட்டே இருக்கும். ஏன்னா இட்லி ஒரு மிதமான உணவு, ஆவியில் வேக வச்ச உணவு அது. நீங்கள் தோசை சாப்பிட முடியாது ரெகுலராக, ஆனால் இட்லி சாப்பிடலாம். ஆனால் அதுவே சில டைம் தெவிட்டிடும். அப்போ கொஞ்சம் மாறுபட்டுணும். இட்லிங்கிறத ஒரு ஆனியன், ஒரு நெய் பிளைன் அல்லது பணியாரம் இல்லது ஆப்பம், அந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும்போது அதில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு டேஸ்ட் கிடைக்கும் சார். அதெல்லாம் பிரமாதமாக இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டிஷ் வச்சு நீங்கள் சாப்பிடும்போது சர்க்கரை அளவு எக்கச்சக்கமாக குறையும். இதுதான் மாறுபட்ட உணவே தவிர சுத்தமாக கம்ப்ளீட் டிஃப்ரெண்ட் பண்ணோம்னா அவ்வளோதான், உணவு அதை ஏற்றுக்காது, அது எதிர்மறை உணவாயிடும். அப்போ இப்போ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். உடன்பாட்டு உணவு எதிர்மறை உணவுனா உங்களுக்கு புரியும். இப்போ எதிர்மறை உணவுனா என்னன்னா புளிக்குழம்பு சாப்பிட்டுட்டு ரசம் சாப்பிட்றது எதிர்மறை உணவு, ஞாபகம் வைங்க. ஒரு சுண்டல் குழம்பு சாப்பிட்றீங்க, ரசம் சாப்பிட்டீங்கன்னா இதுவும் புளிப்பு அதுவும் புளிப்பு, எதிர்மறை உணவு. கொஞ்சம் அப்படியே புளிச்ச ஏப்ப மாதிரி வரும். அப்போ வந்து அது இன்சுலினோ அல்லது டைஜஷன் ஆயிர சுகரை வந்து பிரிக்கிறதுலேயே பல கோளாறுகள், ஜீரண கோளாறுகள் ஏற்படும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, அதாவது மோர் சாப்பிடலாம். மோர் ஒரு டம்ளர் குடிச்சிங்கன்னா இதுக்கு அதுக்கும் ஒரு காம்பினேஷன் கிடைக்கும். எனக்கு அந்த மாதிரி இருக்கு. உங்க உடல் எப்படி எடுத்துக்குதுன்னு பார்க்கணும். அதுக்கு தான் இப்படி நான் சொல்றேன். இப்போ நீங்க மட்டன் குழம்பு சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு அசைவ உணவு. நீங்க மட்டன் குழம்பு சாப்பிட்றீங்க, மட்டன் குழம்பு சாப்பிட்டா மட்டன் குழம்பு முடியும் போது ரசம் எடுக்கணும். அதுவும் நீங்க அந்த குழம்பு வைக்கிற அந்த சட்டியில குழம்பெல்லாம் எடுத்துட்டு மீதி கொஞ்சம் ஒட்டிட்டு இருக்கும், அந்த குழம்பு ஒட்டிட்டு இருக்கும். அதுல வந்து நீங்க ஒரு புளி கரைச்சி ஊற்றி ரசம் வச்சு பாருங்க சார், தேவாமிர்தம். இதே நான் பண்ண பழைய சோறு மாதிரி அது ஒரு தேவாமிர்தம் மாதிரி இருக்கும். அந்த கடைசியில அந்த ரசம் குடிக்கும்போது அந்த உடல்ல ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க, அதுக்கு நிகர் ஒண்ணுமே கிடையாது சார். நான் திரும்பவும் சொல்றேன், கடந்த வீடு பதிவுகள்லயும் நான் சொன்னேன், நீங்க மாத்திரை எடுத்துட்டு சித்திரவதைப்பட்டு சாகிறத விட வயிறு ரொம்ப சாப்பிட்டுட்டு சந்தோஷமா சாகலாம். எங்க அப்பாவுக்கு அந்த ட்ரீட்மெண்ட் நான் கொடுத்தேன். 72 வயசுல சர்க்கரை நோய் வந்தது. 72 வயசுல அவரை கூட்டிட்டு போனேன். கோபி ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூட்டிட்டு போனேன். நம்ம ஊர்ல தான் இருக்கு சேலத்துல கோபி ஹாஸ்பிட்டல், மிகவும் பழமையான ஹாஸ்பிட்டல், சர்க்கரை நோய்க்கு மிக சிறப்பான மருத்துவம் செய்யக்கூடிய ஹாஸ்பிட்டல் அது. அங்க கூட்டிட்டு போயிருந்தேன். அங்க இருக்கக்கூடிய டாக்டர் வந்து ஒரு பிரிஸ்கிரிப் அப்படியே அவங்க ஒரு ஃபைலே போட்டிருக்காங்க, இந்த உணவு சாப்பிடுங்க. எங்க அப்பா தொடையை கிள்ளிட்டாரு, என்னை விட்டுறான்ட்டார். வீட்டுக்கு வந்தேன். ஏன் அப்படி என்னை விட்டுறா, நான் சாப்பிட்டு செத்து போயிடுறேன், நான் நல்லா சாப்பிட்றவனார். அதுக்கப்புறம் குண்டா சோறு, அரை கிலோ மட்டன், வாரத்துக்கு 2 நாள் மட்டன், திருப்தியா சாப்பிட்டார் சார். சர்க்கரை இருந்துகிட்டே இருந்தது. 87 வயசுல திடீர்னு 10 நிமிஷத்துல உயிர் போச்சு. அந்த மாதிரி மரணம் எனக்கு வரும்னு நான் வேண்டிட்டு இருக்கேன். இந்த இழுத்துட்டு காயம் பண்ணி புண்ணாகி எல்லாம் புழுத்து போய் சாகிறது இந்த மாத்திரை மருந்துல தான் நடக்கும்.
அதனால திருப்தியா சாப்பிடுங்க. வயசானவங்கள சாப்பிட விடுங்க. அவங்க என்னென்ன விருப்பமோ சாப்பிட விடுங்க. அடுத்த பதிவுல இன்னும் அருமையான விஷயங்களோட நான் உங்களோட தொடர்பு கொள்றேன். எது எதிர்மறை உணவு, எது உடன்பாட்டு உணவுங்கிறத உங்களுடைய சுவையை வச்சு உடலை வச்சு நீங்க தீர்மானம் பண்ணுங்க. எந்த உணவு உங்களுக்கு மகிழ்ச்சியா வயிற்றுக்கு ஏத்துக்குதோ அதை நீங்க ஏத்துக்கங்க. அது தெவிட்டும் போது இன்னொரு உணவுக்கு அப்படியே ஜம்ப் ஆயிடுங்க. மாறி மாறி சாப்பிடுங்க. இதுக்கு ஒத்துழைக்கக்கூடியது உங்களுடைய மனைவி தான் ஒத்துழைக்கணும். கூட இன்னொருத்தரும் ஒத்துழைக்கணும். அவர் தான் வெள்ளையப்பன்னு சொல்லுவாங்க. பணம் இருக்கணும். பணம் இருந்ததுன்னா தான் இதெல்லாம் சாத்தியம். பணம் இல்லைன்னா கஷ்டம்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்யறேன். பார்க்குறவங்க தயவு செய்து ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தொடர்ச்சியா என்னுடைய வீடியோக்கள் வரும். நல்லா சாப்பிட்டு தான் இந்த நோயை குணமாக்க முடியுமே ஒழிய நீங்க வயித்தை கட்டி வாயை கட்டி குணமாக்க முடியாதுன்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்யறேன். ஆதரவு கொடுங்க சார். அற்புதமான பதிவுகளோட நான் சந்திக்கிறேன். என் பேஷண்ட்டு வந்து உங்களை பத்தி அடுத்த வீடியோவில் நான் உங்ககிட்ட எல்லாம் பகிர்ந்துக்கிறேன். என்னென்ன உணவு எழுதி கொடுத்துருக்கேன்னு பாருங்க, அப்படியே அசந்து போயிடுவீங்க. மீண்டும் அடுத்த நல்ல பதிவோட சந்திப்போம். வணக்கம். பார்க்குறவங்க ஷேர் பண்ணுங்க, நிறைய பேத்துக்கு சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சார், நிறைய பாருங்க சார். பார்த்தா தானே குணமாக முடியும். மாத்திரை மருந்துகளால் இல்லாத இந்த உலகத்திலேயே இந்த நோயை குணமாக்கக்கூடிய ஒரே நபர் நான் தான் சொல்லி பதிவை நிறைவு செய்யறேன். பார்த்த எல்லோருக்கும் நன்றி. இனிமேல் பார்க்க போகக்கூடிய எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்யறேன். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோட சந்திப்போம். வணக்கம்.